முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் தந்தது அதிமுக. தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அதிமுக. யாரும் மறுக்கக்கூடாது. இந்த இயக்கத்தில் நம்ம இருக்கிறதே நமக்கு பெருமை. இந்த இயக்கத்தில் ஒரு சின்ன பொறுப்பில் ஒரு கிளை கழக செயலாளராக ஒரு பொறுப்பாளராக இருக்கிறதே நமக்கு பெருமை. உறுப்பினருக்கு கூட நமக்கு பெருமை. ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கு அதிகமான திட்டங்கள் கொடுத்தது மட்டுமல்ல, அதிகமான நன்மை கொடுத்தது அதிமுக. திமுக அப்படி கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய உரிமை என்று சொன்னால் இலங்கை தமிழர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை என்று உரிமை பிரச்சனைகளை நிலைநாட்டியது அதிமுக. இன்னைக்கு முல்லை பெரியார்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு அடி நீதியை பெற்றிருந்தது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். நாற்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கினாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தது யார்? எனக்கு நீதிமன்றத்தின் மூலமாக அதை பெற்று தந்தது புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும்.